உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் ஆண்டவர் நம் மத்தியில இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவரை துதிக்கும் பொழுதே அவருடைய மகிமையான பிரசன்னம் நம் ஒவ்வொரு வீடுகளையும் ஒவ்வொரு அறைகளையும் நிரப்பினது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் நம்ம மற்றவர்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நம் குடும்பத்திற்கு நம்முடைய தேவைகளுக்கு எவ்வளவு பாரத்தோடு ஊக்கத்தோடு ஜெபிப்பீங்களோ அதே போல கொஞ்ச நேரம் தான் நம்ம ஜெபிக்க போகிறோம். நீங்கள் என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறதற்கு நீங்கள் உங்களை இன்னைக்கு ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்க. ஹல்லேலூயா. பிறருக்காக ஜெபிக்கும் பொழுது அதில் நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய காரியத்தை அவர் மேற்போட்டுக் கொள்வார். ஹல்லேலூயா. யோபு தன்னுடைய சிநேகிதர்களுக்காக விண்ணப்பம் பண்ணின போது தன்னுடைய சிறையிருப்பை தேவன் மாற்றினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஜெபிக்க நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? அதற்கு முன்பதாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 68 5 மற்றும் 6 வசனங்கள். சங்கீதம் 68 5 6 வசனங்கள்.
தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாயிருக்கிறார். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள்.
பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தகப்பனாய் இருக்கிறார், விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா எவ்வளோ பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க. அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? திக்கற்ற பிள்ளைகளுக்காக இன்னைக்கு நம்ம ஜெபிக்கலாமா? விதவைகளுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? திக்கற்ற பிள்ளைகள்னு சொல்லும் பொழுது தாய் தகப்பனை இழந்த பிள்ளைகள், ஒருவேளை கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகள், அந்த உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க நீங்க இருக்கிறீங்க. ஆனா தாய் தகப்பன் ரெண்டு பேரும் இழந்த நிலையில எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள்? அவங்களுக்கு யார் ஜெபிப்பாங்க? இன்னைக்கு நீங்க ஒரு உத்தரவாதம் எடுக்கிறீங்களா? இந்த நேரத்தில் ஆண்டவரே, தாய் தகப்பனை இழந்தவர்கள் உங்க குடும்பத்துல இருக்கலாம், உங்களுடைய சபையில இருக்கலாம், உங்களுடைய ஸ்ட்ரீட்ல இருக்கலாம். நீங்க யோசித்து பாருங்க, கடந்த நாட்கள்ல நிலநடுக்கத்துல எத்தனையோ குடும்பங்கள் மரித்து போனது. ஹல்லேலூயா. சிரியால நிலநடுக்கங்கள், இன்னும் அநேக தேசங்கள்ல நிலநடுக்கங்கள் வரும்போது எவ்வளோ குடும்பங்கள் மாண்டு போனது. தகப்பனை இழந்தாங்க, தாயை இழந்தாங்க, பிள்ளைகளை இழந்தாங்க, இன்னும் கணவரை இழந்தாங்க. எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ கொடுமைகள். விதவைகளை யோசித்து பாருங்க, யார் கேட்கிறதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறாங்க. கணவர் இறந்து விட்டா அவங்களுடைய நிலைமை யோசித்து பாருங்க. ஆளாளுக்கு வந்து எதோ சொல்லுவாங்க இல்லையா? ஆளாளுக்கு வந்து நீங்க எனக்கு இவ்வளவு தரணும், இவ்வளவு கடன் தரணும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. இன்னும் அநேக காரியங்கள், இன்னும் அநேக காரியங்கள்ல கொடுமையான சூழ்நிலைகளை அனுபவித்து கொண்டு வராங்க. அவர்களுக்காக இன்னைக்கு ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஜெபிங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களை உங்க கண் முன்னாடி கொண்டு வாங்க.
ஹalleluya. ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு தகப்பனாய் இருக்கிறீரே, அவர்களுக்கு நீர் தாயாய் இருக்கிறீரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனை இழந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தாய் இருந்தும் தகப்பன் இருந்தும் ஆண்டவரே இருவரும் இல்லாத சூழ்நிலையில இருக்கிற பிள்ளைகளாய் இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் அவர்கள் தேவைகளை நீர் சந்திப்பீராக ஆண்டவரே. அவர்கள் தேவைகளை நீர் சந்திப்பீராக ஆண்டவரே. யாருமே இல்லையே, எனக்கு அன்பு கூற யாரும் இல்லையே, என்னுடைய காரியங்களை பகிர்ந்து கொள்ள யாருமே இல்லையே ஆண்டவரே, என்னோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாரும் இல்லையே, என்னுடைய காரியங்களை முன்னிருந்து நடத்துறதற்கு என் தாய் இல்லையே, என் தகப்பன் இல்லையே என்று சொல்லி ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் அவர்களுக்கு தகப்பனா இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறீங்களே ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு வெளிப்படுவீராக ஆண்டவரே. அவங்களோட சூழ்நிலைகளில் இருந்து நீர் அவர்களை தூக்கி எடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிற தேவன், விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிற தேவன், அவர்களுக்கு நியாயம் செய்வீராக. அவங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி போடுங்கப்பா. எங்கெல்லாம் வெட்கத்தை அனுபவித்தார்களோ, தலைகுனிந்து நின்றார்களோ ஆண்டவரே, என் போக்கிடமின்றி நிற்கிறார்களோ ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு சகாயராயிரும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீரே சகாயர் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. உம்மிடத்திலிருந்து ஒத்தாசை வருவதாக. உம் கரத்தை நீட்டி அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் பட்சத்தில் நீர் இருக்கிறீர் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக அவர்கள் குடும்பத்தை தலை நிமிர்ந்து வாழ வைங்க ஆண்டவரே. ஒருவேளை விதவைகளாய் நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம், நீங்க கலங்காதீங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவர்களை கண்ணீரை துடைக்கிற தேவன், அந்த தனிமையை மாற்றி போடுவீராக ஆண்டவரே. தனிமை உணர்வில்லாதபடிக்கு அந்த நேரத்துல நீர் அவர்களை தேற்றுகிறதை உணர்வார்களாக என்று நாங்கள் சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தேசத்துல இனி ஆண்டவரே விதவை இருப்பு இருக்கக்கூடாது ஆண்டவரே, கணவர்கள் மரிக்க கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, கணவர்கள் ஆதரிக்கிறவர்களாய் இருப்பார்களாக, விதவை இருப்பு இருப்பதில்லை என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.
உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.
நம்பினோரை
வெறுப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நீங்க யோசிச்சு இப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்க மறந்துடாதீங்க. ஹல்லேலூயா. அவர்களை நினையுங்க. அவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்ய நீங்கள் கரம் நீட்டுங்க. ஒரு போதும் யாராவது வந்து ஹெல்ப்புக்குன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. அவங்களிடத்துல இல்லை என்ற சூழ்நிலையில தானே நம்ம இடத்துல வந்து கேட்கிறாங்க. யாருமே மற்றொரு இடத்துல கையேந்தி நிற்கணுன்றது யாருக்குமே விருப்பம் கிடையாது. ஆனால் அவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்னா அதில் உங்களால் முடிந்த ஹெல்ப் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஜட்ஜ் பண்ணாதீங்க, கோபப்படாதீங்க. உங்களால் இயன்ற உதவிகளை செய்ய நீங்கள் முற்படுங்க. இரண்டாவதாக நம்ம ஜெபிக்க போகிறோம். சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிறோம். திருநங்கைகளுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். நீங்கள் என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கிறீங்களா, இவங்க என்ன பண்ணுறாங்க, டேயில் என்ன பண்ணுறாங்க, நைட்டில் என்ன பண்ணுறாங்க? அவங்கள குறித்ததான ஒரு பேட் இம்ப்ரெஷன் தான், நெகட்டிவான ஒரு இம்ப்ரெஷன் தான் நம்ம சமுதாயத்தில் காணப்படுகிறது. ஆனால் அவங்களுடைய சூழ்நிலையை யோசித்து பாருங்க. என்ன சாப்பிடுவாங்க, எங்கே தங்குவாங்க, அவங்க வயதாகும் போது அவங்களுடைய நிலைமை என்ன, அவங்க யார் பார்த்து கொள்வாங்க, அவங்க இறக்கும் போது யார் அவங்கள அடக்கம் செய்கிறாங்க என்று நம்மளுக்கு ஒன்றுமே தெரியல. அவர்களுக்காக நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, எங்கள் தேசத்தில், எங்கள் உலகத்தில், எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கிற திருநங்கைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் அவர்களை ரட்சிப்பீராக. ஆண்டவரே, உம்மை அறியாம எவ்வளோ துர்மார்க்கமாய் வாழ்ந்து வராங்க ஆண்டவரே. அப்பா, அவங்களுடைய லிவிங்காக ஆண்டவரே வேற வழி இல்லாம ஆண்டவரே பாவம் செய்கிற சூழ்நிலை சில பேருக்கு அப்பா. ஆண்டவரே, அவர்களை நீர் நோக்கி பார்க்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவங்க சூழ்நிலைகள்ல நீர் மாற்றி போடுவீராக. அவங்க சூழ்நிலைகளை நீர் மாற்றி போடுவீராக அப்பா. நல்ல சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுங்க ஆண்டவரே. சமுதாயத்துல ஈக்குவலாக அவங்களை ட்ரீட் பண்ண ஆண்டவரே நல்ல நல்ல திட்டங்களை ஏற்படுத்தி கொடுங்க ஆண்டவரே. சமுதாயத்துல, வேலை ஸ்தலத்துல அவங்களை உயர்த்துங்க. கல்வி அவங்களுக்கு கிடைப்பதாக அப்பா. குடும்பத்தினரால புறக்கணிக்கப்படுறாங்க சமுதாயத்திலையும் புறக்கணிக்கப்படுறாங்க. எங்க போவாங்க ஆண்டவரே? அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் யூடியூப் ஃபேமிலியாக இணைந்து ஜெபிக்கிறோம். நீர் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பீராக ஆண்டவரே. ரட்சிப்பு தேவன் நீர் ஆண்டவரே. அவர்களுக்கு ரட்சிப்பதற்கு, அவர்களை ரட்சிப்பதற்கு ஒரு வாசலை நீர் திறந்து தாங்கப்பா ஆண்டவரே. உம்மை அறிவதற்கு வாசல்களை திறந்து தாங்க ஆண்டவரே. அவர்களுக்கு ஆதரவாயிரும் ஆண்டவரே. தீய மனிதர் கையில மாட்டிக்கொள்ளாதபடிக்கு நீர் அவர்களுக்கு ஒரு வாசலை திறந்து தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே, சில நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம பாவத்துக்குள்ளாக போறாங்களே, எங்களுக்கு இந்த செய்வது பிடிக்கல, ஆனா வேற வழியிலன்னு சொல்றாங்கப்பா ஆண்டவரே. அவங்க என்ன செய்வாங்க ஆண்டவரே? என்ன செய்வாங்க ஆண்டவரே? அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே. அவர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். நீர் அவர்களை ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க அப்பா. தலைகளை நிமிர செய்வீராக. எங்கள் ஜெபங்களை கேட்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
ஹல்லேலூயா, ஆமென். நெக்ஸ்ட் டைம் நம்ம ரோட்டில், நம்ம ஸ்ட்ரீட்ஸில், நீங்கள் ட்ராவல் பண்ணுற ட்ரெயினில், பஸ்ஸில் திருநங்கைகளை பார்க்கும் பொழுது அவர்களுக்காக ஒரு நிமிஷம் ஜெபிக்க நீங்கள் இன்னைக்கு தீர்மானம் எடுங்க. நிச்சயமாக ஆண்டவர் நம் தேசத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், அவங்களுடைய சூழ்நிலைகளை ஆண்டவர் மாற்றுவார். இன்னொரு காரியத்திற்காக நம்ம ஜெபிக்கணும். ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ், தெருவில் வியாபாரம் செய்கிறவர்களுக்காக. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இந்த நாட்கள் எவ்வளவு வெயில் கொடுமையாக இருக்கிறது. ஆனால் அவங்களுக்கு வேறு வழியே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிறோம், இல்லை நீங்கள் வேலைக்கு போகும்போது நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் உட்காந்து வேலை செய்கிறீங்க. ஆனால் அவங்க ரோட்டில் நடு வெயிலில் அந்த உச்சி வெயில்ல கஷ்டப்பட்டு அவங்க வேலை செய்கிறாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், சம்பாதிச்சாதான் அன்னைக்கு வியாபாரம் செய்தாதான் அவங்களால சாப்பிட முடியும். வியாபாரம் செய்தாதான் அவங்களுடைய ரெண்ட், அவங்க வீட்டு வாடகை, பிள்ளைகளுக்கான காரியங்கள், பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க முடியும். எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை. உங்களே என்னை யோசித்து பாருங்க. ஆண்டவர் அப்படி விடலை. ஆனால் இன்னைக்கு நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவரே அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கலாமா? அதே போல் வீடு கட்டுற அந்த வேலை செய்கிறவர்கள், லேபர்ஸ்க்காக நம்ம ஜெபிக்கணும். அவங்களும் அவ்வளோ கஷ்டப்பட்டு உடல் வேலை, உடல்ல பலவீனம் இருந்தாலும் வெயிலில் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. அவங்களுக்காக ஜெபிப்பீங்களா? ஆண்டவர் நமக்கு எவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறார், எவ்வளோ பாக்கியங்களை கொடுத்திருக்கிறார், எவ்வளோ நல்ல லைஃப் கொடுத்திருக்கிறார், நல்ல சுச்சுவேஷன்ஸை கொடுத்திருக்கிறாரு, நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்னும் நம்ம முறுமுறுக்காம அது இல்லையே இது இல்லையேன்னு சொல்லாதீங்க. நம்மளை விட அம்மா எப்பவுமே எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, நம்மளை விட கீழே இருக்கிறவங்களை யோசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் எவ்வளோ நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார், எவ்வளோ நம்மளை நன்மையாய் நடத்தி இருக்கிறார், எவ்வளோ நம்ம நல்லா வாழ வச்சிருக்கிறார் இல்லையா? நீ யோசித்து பாருங்க, ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் யோசித்து பாருங்க, தெருவில் இருக்கிற வியாபாரிகளை யோசித்து பாருங்க, எவ்வளோ சுகமாய் நம்மளை உட்கார வைத்திருக்கிறார். நம்ம அவர்களுக்காக ஜெபிக்கலாமா? உங்கள் குடும்பத்திற்காகவே ஜெபித்தது போதும். அவங்கள யோசித்து பாருங்க, அவங்களுக்காக யார் ஜெபிப்பாங்க? ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, தெருவில் இருக்கிற வியாபாரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வெயில் காலத்துல உஷ்ணத்தை பொருட்படுத்திட்டு அவங்க உட்கார முடியாத ஆண்டவரே, அதை பொருட்படுத்தாம நான் வியாபாரம் செய்தாதான், நான் இன்னைக்கு வேலைக்கு போனாதான் என் குடும்பம் சாப்பிடும், நான் வேலைக்கு போனாதான் இந்த காரியத்தை நான் செய்ய முடியும், இவ்வளோ கடன் இருக்கிறது, வீட்டு வாடகை கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கறதே ஒரு பெரிய டாஸ்கா இருக்கு, அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு காசு இல்லை, இனி எவ்வளோ கஷ்டங்கள் அப்பா, எவ்வளோ வறுமையில் எங்கள் தேசத்துல மக்கள் கஷ்டப்படுறாங்க ஆண்டவரே. அவர்களுக்கு ஒரு வாசலை திறங்க ஆண்டவரே அப்பா, அவர்களை ஆசீர்வதியும் அப்பா, அவர்களுக்கு ஒரு காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, அவர்கள் காரியத்தை நீர் வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே. அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் மாறி போகட்டும் ஆண்டவரே. அவங்க வியாபாரத்துல ஒரு விருத்தியை உண்டாக்குவீராக ஆண்டவரே. கஷ்டப்படுகிறவர்களுக்கு, ஏழைகளுக்கு நிழலா இருக்கிறவரே, உஷ்ணத்தின் நேரத்துல நீர் நிழலா இருக்கிறவரே, நீர் நிழலா இருக்கிறவரே. ஹல்லேலூயா. நீர் அவர்களுக்கு நிழலா இரும் ஆண்டவரே. வெயில்ல மாத்திரம் அல்ல, எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் நிழலா இருப்பீராக, நீர் அவர்களுக்கு ஆதரவா இருப்பீராக.
தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. வாழ்வாதாரத்தை ஆண்டவரே கூட்டி கொடுங்க. அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்க. அவங்க குடும்பங்கள்ல ஆண்டவரே படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரே. படிக்கணும்ன்ற ஆண்டவரே அந்த இன்ட்ரெஸ்டை உண்டாக்குங்க. படிப்பதற்கு வாசல்களை உண்டாக்குங்க. நல்ல நிலைமைக்கு வருவார்களாக. அவங்க தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படுவதாக ஆண்டவரே. உங்க பிள்ளைகளுக்காக எப்படி ஜெபிப்பீங்களோ அதே போல ஜெபிங்க. அவங்க தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தலைமுறை தலைமுறையாக கடன், வறுமை, போராட்டங்களால் நிறைந்திருக்கிற குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. அற்புதங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக. எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இன்றும் என்றும் எங்கள் கண்மாலையானீரே, இக்கட்டிலும் எமக்குதவி நீர். இன்றும் என்றும் எந்தன் கண்மாலையானீரே, இக்கட்டிலும் எமக்குதவி நீர். இம்மட்டும் இடராமல் காத்த இரட்சகரே, ராப்பகலாய் உம்மை உயர்த்திடுவோம். இம்மட்டும் இடராமல் காத்த இரட்சகரே, ராப்பகலாய் உம்மை உயர்த்திடுவோம். நீரெந்தன் தஞ்சமே, நீரே என் சொந்தமே, நீரெந்தன் வாஞ்சையே என் தேவனே. என்னையும் உம் உள்ளங்கையில் வரைந்தீரே, என்றும் நான் உம்மையே துதித்திடுவேன். என்னையும் உம் உள்ளங்கையில் வரைந்தீரே, என்றும் நான் உம்மையே துதித்திடுவேன். வழியதும் சத்தியமும் ஜீவனுமானீரே, வழுவிடாதென்னையுமே காத்த நீரே. வழியதும் சத்தியமும் ஜீவனுமானீரே, வழுவிடாதென்னையுமே காத்த நீரே. வாக்கு மாறாதவர் நம் கர்த்தர் என்றுரைத்து வாழ்நாளெல்லாம் உம்மை உயர்த்திடுவோம். வாக்கு மாறாதவர் நம் கர்த்தர் என்றுரைத்து வாழ்நாளெல்லாம் உம்மை உயர்த்திடுவோம். நீரெந்தன் தஞ்சமே, நீரே என் சொந்தமே, நீரெந்தன் வாஞ்சையே என் தேவனே. என்னையும் உம் உள்ளங்கையில் வரைந்தீரே, என்றும் நான் உம்மையே துதித்திடுவேன். என்னையும் உம் உள்ளங்கையில் வரைந்தீரே, என்றும் நான் உம்மையே துதித்திடுவேன்.
வந்ததாம் வியாதிகள் யாவையும் போக்கினீர், வல்லவும் வார்த்தையால் மாற்றினீரே. வந்ததாம் வியாதிகள் யாவையும் போக்கினீர், வல்லவும் வார்த்தையால் மாற்றினீரே. நீர் நல்ல பரிகாரி கர்த்தர் என்றுரைத்து நானிலம் மீதெங்கும் உயர்த்திடுவோம். நீர் நல்ல பரிகாரி கர்த்தர் என்றுரைத்து நானிலம் மீதெங்கும் உயர்த்திடுவோம். நீரெந்தன் தஞ்சமே, நீரே என் சொந்தமே, நீரெந்தன் வாஞ்சையே என் தேவனே. என்னையும் உம் கண்ணில் என்றும் நான் உம்மையே துதித்திடுவேன். என்னையும் உம் உள்ளங்கையில் வரைந்தீரே, என்றும் நான் உம்மையே துதித்திடுவேன். நீசனாம் என்னையும் உம் முன்னில் நிறுத்த நீசகுருசதில் ஜீவனிந்தீர். நீசனாம் என்னையும் உம் முன்னில் நிறுத்த நீசகுருசதில் ஜீவனிந்தீர். பாவ நிவாரண பலியான கர்த்தரே, பாரினிலே உம்மை உயர்த்திடுவே. பாவ நிவாரண பலியான கர்த்தரே, பாரினிலே உம்மை உயர்த்திடுவோம். நீரெந்தன் தஞ்சமே, நீரே என் சொந்தமே, நீரெந்தன் வாஞ்சையே என் தேவனே. என்னையும் உம் உள்ளங்கையில் வரைந்தீரே, என்றும் நான் உம்மையே துதித்திடுவேன். என்னையும் உம் உள்ளங்கையில் வரைந்தீரே, என்றும் நான் உம்மையே துதித்திடுவேன். வாரும் என் நேசரே உம்மோடு சேர்த்திட வாஞ்சையாய் என் கண்கள் நோக்கிடுதே. வாரும் என் நேசரே உம்மோடு சேர்த்திட வாஞ்சையாய் என் கண்கள் நோக்கிடுதே. உந்தனின் வீடதில் களிப்போடு துதித்து காலா காலங்களாய் ஆராதிப்போம். உந்தனின் வீடதில் களிப்போடு துதித்து காலா காலங்களாய் ஆராதிப்போம்.
நீரெந்தன் தஞ்சமே, நீரே என் சொந்தமே, நீரெந்தன் வாஞ்சையே என் தேவனே.
ஆமென். ஜீசஸ் ஆண்டவரே.
என்னையும் உம் உள்ளங்கையில் வரைந்தீரே, என்றும் நான் உம்மையே துதித்திடுவேன்.
ரபா ஷாந்தரபா ஹாதரா.
என்னையும் உம் உள்ளங்கையில் வரைந்தீரே, என்றும் நான் உம்மையே துதித்திடுவேன்.
ஆமென்.